நம்பிக்கையை எங்களுக்கு தருகின்ற ஒரு தெய்வ தமிழ் கடவுளாக எங்களோடு முருகப்பெருமான் இருந்திருக்கின்றார்.
பொதுமக்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
சிரத்தையோடும் எல்லாம் வல்ல கிளிநொச்சி.
மூன்று வயதிலே தேவாரம் பாடிய
மக்களை வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் கிளிநொச்சி நகரத்தில் கந்தசுவாமி கோவிலினுடைய கும்பாபிஷேகத்துக்காக வந்திருக்கிறோம். இங்கே என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குதுங்கிறத இன்றைக்கி நாங்கள் தொகுப்பு உங்களுக்கு வழங்குறதுக்கு காத்து கொண்டிருக்கின்றோம்.
இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்டத்திலே தொன்மையான ஆலயமாகிய கிளிநொச்சி முருகனுடைய ஆலயத்திலே மகா kumbabisegam என்கின்ற பெரும் சாந்தி விழா சிறப்பாக நிறைவடைந்திருக்கிறது. இந்த கிளிநொச்சி கந்தசாமி கோவிலுக்குரிய நிலத்தை வெற்றிவேலு விதானையினுடைய குடும்பத்தினர் அளித்து பயன் கருதாது தங்களுடைய பணியாக இதனை அன்பளிப்பாக கொடுத்து இன்று மேலும் காணியை கொடுத்து இந்த கோயில் விரிவாக்கத்திற்கு உதவி செய்திருக்கின்றார்கள். இந்த வகையிலே கிளிநொச்சி கந்தன் இந்த வெற்றிவேலு விதானையார் கொடுத்த முருகனுடைய முருகனுடைய பதியிலே சிறப்பாக மகா kumbabisegam நடந்திருக்கிறது. மகா kumbabisegam என்கின்ற பெரும் சாந்தி மூன்று வகையிலே நடைபெறுகிறது. ஒன்று, புதிதாக கோயிலை கட்டி நடைபெறுகின்ற kumbabisegam, பிரதிஷ்டா kumbabisegam என்று சொல்லுவார்கள். அடுத்து இருந்த ஆலயத்தை புனர்நிர்மாணம் செய்து அதனை மகா கும்பாபிஷேகமாக நடாத்துகின்றார்கள். அதனை புனருத்தாரண kumbabisegam என்று சொல்வார்கள். அடுத்து மூன்றாவது வகையாக ஆலயத்திலே அவமிருத்தி ஏதாவது மரணம் அல்லது துடக்கான காரியங்கள் இடம்பெற்றால் அதற்கு கழுவாய் தேடி பிராயச்சித்தம் செய்து பிராயச்சித்த kumbabisegam நடைபெறுகின்றது மரபு. இந்த வகையிலே கிளிநொச்சி பகுதியிலே இன்றைய தினம் ஏனையின் வீதியிலே மேற்கு வாசலாக அமர்ந்திருக்கின்ற வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானுடைய ஆலயத்திலே புனருத்தாரண kumbabisegam நடைபெற்று கொண்டிருக்கிறது. தச தரிசனம் என்று சொல்லப்படுகின்ற பத்து வகையான தரிசனங்கள் நடைபெற்றன, நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வகையிலே பல் இலங்கையினுடைய பல்வேறு பகுதிகளிலும் இருந்து அந்தண பெருமக்கள் வந்து நான்கு ஐந்து நாட்கள் கும்பத்திலே இறைவனை ஆவாகித்து இந்த மகா கும்பாபிஷேகத்தை நிறைவு செய்திருக்கின்றார்கள்.
வரும் இளையவனை தொழுவார் தாழவிதம் வரம் உடையவர் காணம்
மிக மிக சிறப்பான காணற்கு அரிய கிடைத்தற்கு அரிய ஒரு விழாவாகும். நேற்றைய தினம் தைலாப்பியம் என்று சொல்லப்படுகின்ற எண்ணெய் காப்பை இந்த பகுதியிலே இருக்கின்ற அடியவர்களாகிய எல்லோரும், இந்த மாவட்டத்திலே இருக்கின்ற எல்லோருமே திரண்டு வந்து காலை தொடக்கம் மாலை வரை, மாலை எட்டு மணி வரை பரிபாலன சபையினர் நேரத்தை நீட்டிக் கொடுத்தார்கள். அந்த வகையிலே தைலாப்பியம் நிறைவு பெற்றது. இந்த கும்பாபிஷேகத்திலே உள்ள சிறப்பை இந்த நால்வர் என்று சொல்லப்படுகின்றவர்களிலே மிகவும் குறைந்த வயது வாழ்ந்து எங்களுடைய சமயத்திலே தொண்டு செய்த சம்பந்த பெருமான் ஒரு நிகழ்வை நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். சம்பந்த பெருமான் அப்பருக்கு எண்பத்தி ஒன்று, அருள் வாதவூரருக்கு செப்பிய நாளெட்டில் தெய்வீகம், இப்புவியில் சுந்தருக்கு மூவாறு, தென் ஞான சம்பந்தருக்கு அந்தம் பதினாறு அறை. அந்த சீர்காழி பதியிலே உதித்த ஞான சம்பந்த பெருமான் ஒரு கால் நடந்த அந்த கும்பாபிஷேகத்தின் மகிமைக்காக அதை சுட்டி சொல்கிறேன். அப்பூதி அடிகள் என்பவர் இருந்தார்கள். பல்வேறு அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் சிறப்பாக பெரிய புராணத்திலே சேக்கிழார் பெருமானால் பேசப்பட்டது. ஆனால் இங்கே ஒரு அடியார், அவர் வந்து இறை பக்தி நிறைந்த ஒரு வணிக பெருமான். அந்த வணிகர் அவருக்கு குழந்தை கிடைக்கவில்லை. பெருமானை வணி வழிபட்டு அதன் பேராக அவருக்கு ஒரு பெண் குழந்தை கிடைத்தது. அந்த குழந்தைக்கு பூம்பாவை என்ற பெயரை நாமகரணத்தை சூட்டினார்கள். பூம்பாவை வளர்ந்தாள். வளர்ந்து எட்டு வயது கடந்தது. அவள் மனப்பருவத்தை அடைந்தாள். அப்பொழுது அவளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று பெற்றோர் நிச்சயித்திருக்கின்ற அந்த காலத்திலே அகவை பன்னிரண்டு. அவள் தோழியரோடு நந்தவனத்துக்கு செல்கின்றாள். அங்கே மல்லிகை செடியிலே கீழே இருந்த சர்ப்பம் அவளை தீண்டி விடுகிறது. தீண்டி அவள் இறக்கின்றாள். தந்தை கவலைப்படுகின்றார். உடனே அந்த அவளுடைய உடம்பை எரித்து அவளுடைய அஸ்தியை ஒரு பொற்குடத்திலே வைத்து வெள்ளை சீலியாலே கட்டி வேணரவு பண்ணி வைத்திருக்கின்றார். அப்பொழுது சில அடியவர்கள் வந்து கூறுகின்றார்கள், சம்பந்த பெருமான் இந்த பதிக்கு வருகின்றார் என்று. உடனே சம்பந்தர் வருகின்றார். அந்த பானையை கொண்டு வர செய்கின்றார்கள். கொண்டு வந்த ஆலயத்தின் முன்னே கபாலீஸ்வரம் என்று சொல்லப்படுகின்ற ஆலயத்தின் முன்னே வைக்கப்படுகிறது. சம்பந்தர் துணிவளர் திங்கள் என்ற பாடலை பாடுகின்றார். பானை வெடித்து அவள் உரிய வயது பருவத்தோடு அங்கே காட்சியளிக்கின்றார்.
எங்களை கூட்டிட்டு போக மாட்டேன். கேமராக்காரரை கூட்டிட்டு போனீங்கன்னா உங்களோட படம்லாம் வரும் ஐயா.
நான் வரேன். கவனம், கேமரா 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 கவனம் கமரா கவனம் படி அப்படி சுழட்டி புடி. இவங்கெல்லாம் தான் இதெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. மேலே வர்றதுக்குரிய பாதைகளை கட்டியிருக்கிறாங்க. கிளிநொச்சிய பிரமாண்டமான ஒரு தோட்டத்தில் அவதரிக்கக்கூடியதாக இருக்கும். முழு கிளிநொச்சியை நாங்கள் மேலே இன்னும் போ மேலே போகலாம். என்ன ஓகே மக்களே பாருங்கோ, ராஜகோபுரத்தின் உச்சியில் நின்று கொண்டிருக்காங்க. தன்னவளாக சேர்ந்து அதை கட்டியிருக்கிறாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீடியோ எடுத்து போடுறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாம் எறும்பு போல தெரியுறாங்க. அவ்வளோ கேமரா ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். என்ன இன்னும் மேலே போகலாம்? என்ன மேலே இடம் இருக்கா நிற்க? இதில் போய் நிற்க தானே வேண்டுமா? உங்க தானே இருக்கு எல்லாமே. என்ன ம் அங்கால நிற்கிற இடம் இருக்கா? அங்கால
அண்ணா பிடிச்சி கொண்டு நிற்கலாமோ? பிடிச்சி கொண்டு நிற்கலாமோ? இல்லை, கம்பி வேற ஒன்றும் இல்லை, பிடிக்காதான் பார்த்தா இந்த கம்பி தெரிஞ்சுதான் பிடிச்சி கொண்டு நிற்கிறேன். அண்ணா
தமிழ்
இல்லை இல்லை இல்லை, நான் சும்மா நான் தம்பி அந்த இதுக்குள்ள கும்பம் பெறணும். எத்தனை கும்பம் இருக்கு? பிரதான பெறணும், ராஜகோபுரம் பிரதான பெறையில. அவங்க என்ன சொல்றாங்களோ தெரியல. வா இருக்கா? யார் பாஸ்கரன் நம்பர் உங்கள்ட்ட? இல்ல பாஸ்கரன் என்ன சொல்றாங்க? கலசம் ஆமா,
ராஜகோபுரம் என்ன? ராஜகோபுரத்தின் உச்சியில் நாங்கள் நிற்கிறோம், வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கோம்.
பார்த்து
பாருங்க, குருக்கள் எல்லாம் நிற்கிறாங்க.
வேலை செஞ்சு இருக்கா லைட் அதான் கை வேக சுடுவது என்னடா இது?
இந்த குருக்களும் நிற்கிறாங்க.
தற்பொழுது ராஜகோபுரத்திலே ராஜகோபுர மகா kumbabisegam நடைபெற இருக்கின்றது.
சொல்லு,
அனைவரும் பக்தியோடும் சிரத்தையோடும் எல்லாம் வல்ல கிளிநொச்சி மாவட்டம் வள்ளி தேவசேனா சமேத ஜெகநாத கந்தசுவாமி பெருமானுடைய மகா கும்பாபிஷேகத்திலே இந்த ராஜகோபுர kumbabisegam இப்பொழுது நடைபெற திருவருள் கூடியுள்ளதால் அனைவரும் எம்பெருமானுடைய நாமத்தை சொல்லி கண்டுகளித்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற நாமத்தோடு அனைவரும் உச்சரித்து இந்த மகா கும்பாபிஷேகத்தை சிறப்பிப்போமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. நேரடியாக கண்டுகளித்துக் கொள்ளுங்கள். நன்றி
நன்றி நன்றி. தொடர்ந்து பார்த்தோம்னா ராஜகோபுரத்தின் உச்சியில் நான் நிற்கிறேன். ஒரு கண்ணு ஒரு வீடியோ.
நம்புறேன் தம்பி, கவனம் ஐயா, கவனம்.
ஓகே, சரி,
ஆ, நான் பிடிக்கிறேன்.
உங்களையும் எடுத்துருவோம்.
ஓ
இந்த அண்ணாக்கெல்லாம் தான் சேர்ந்து இந்த இடத்த அமைச்சிருக்கிறாங்க.
நான்
இதில் பார்த்தீங்கன்னா இந்த கிழக்கு வாச கோபுரம் கட்டின அந்த ஐயா நிற்கிறார். ஸோ அவரோட ஒரு கா காட்சி பார்ப்போம். ஐயா வணக்கம்.
ஓ வணக்கம் ஐயா.
என்ன பேரும் கூட
என்னையா பொன்னையா உதயகாந்தன்.
நீங்கள் தான் இதை
ஓ அது ஓ
எவ்வளோ நாள் எடுத்தது?
அது எங்களுக்கு எடுத்தது ஒரு மாதம்தான் எடுத்தது. ஆளும் வச்சுட்டாங்க கும்பாபிஷேகத்துக்காக. அதுக்குள்ளே முடிக்கணுமன்றதுக்காக நாங்கள் அதை குயிக்காக செய்து முடித்தோம். ஆ.
நன்றி நன்றி. மக்களை பாருங்க, இந்த இடத்துல இருந்து நாங்கள் கிளிநொச்சின்ற முழு எங்களை காக்க காட்டக்கூடியதாக இருக்கும்.
கிளிநொச்சியின் பிரமாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கிற வயசான ஐயா.
என்றார். அப்பொழுதுதான் சம்பந்தர் கேட்கிறார், குடமுழுக்கு காணாது போதியோ பூம்பாவாய் என்று. அந்த கும்பாபிஷேகத்தினுடைய சிறப்பை அந்த நால்வரிலே ஒருவராகிய சம்பந்த குழந்தை, மூன்று வயதிலே தேவாரம் பாடிய சம்பந்த குழந்தையின் வாயிலாக நாம் இங்கு பார்த்தோம். இந்த கிளிநொச்சி பகுதியினுடைய வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக திகழ்வது இரணமடு குளம். அந்த இரணமடு குளத்தினுடைய நீர்ப்பாசனத்தின் கீழே இங்கே வயலும் வயல் சார்ந்த இடமாகிய மருதநந்தம் இருக்கிறது. ஆறுமுக பெருமானாகிய முருகப்பெருமான் அந்த அடியவர்களுக்கு, இங்கே குடியிருக்கின்ற அடியவர்களுக்கு வாழ்க்கையிலே செல்வம், செல்வாக்கு, பதவி, கல்வி, பண்பியல்பு போன்றவற்றை கொடுப்பதற்கு நிலைக்களமாக இருக்கின்றது இந்த ஆலயம். இதில்.
சண்முகட்ட சண்முகம் இவர் ஐயா.
கை
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
கும்பாபிஷேகத்தின் அனுபவம் எப்படி?
கும்பாபிஷேகமாக நான் முரம்படியே இன்றைய தான் கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்கின்றேன். எனக்கு கும்பாபிஷேகம் என்றாலே என்னன்னு தெரியல. அதை பார்க்க நல்ல சந் சந்தர்ப்பம் கிடைச்சது கிடைச்சதுக்காக நான் இங்கே வந்திருக்கிறேன்.
இன்று கிளிநொச்சி கந்தசுவாமி கோவில் kumbabisegam இனிதே இறை பக்தியோடு நடைபெற்று முடிந்துள்ளது. கிளிநொச்சி நகரில் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமான் இங்கு வாழ் எல்லா மக்களுக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் இந்த தேவஸ்தானம் அழகிய முறையிலே புனரமைக்கப்பட்டு ராஜகோபுரம் கட்டப்பட்டு இன்று kumbabisegam நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இதற்காக பாடுபட்ட ஆலய பரிபாலன சபையினர் மற்றும் தொண்டர்கள், இதற்காக நிதியுதவி வழங்கிய பொதுமக்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது மாத்திரமல்ல, இந்த ஆலயத்திலே பூஜைகளை நடத்தும் ஆலய சிவாச்சாரியார்கள், இன்று விசேட பூஜைகளை நடாத்தி முடித்த சிவாச்சாரியர்கள் அனைவருக்கும் நமது நன்றிகள். இன்றைய பொழுது எல்லோருக்கும் நன்றாக அமையவும், இந்த வா இந்த பகுதியில் வாழ் மக்களுக்கு எப்போதும் அருள் கிடைக்கவும் முருகப்பெருமானை வணங்கி என்னுடைய வாழ்த்தை கூறி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி.
எப்படி கோயில் நிகழ்வெல்லாம்?
கோயில் நிகழ்வுகள் கனகாலத்துக்கு பிறகு, ரெண்டு வருஷத்துக்கு பிறகு சிறப்பாக நடந்திருக்கு.
இதுக்கு முன்னே போயிருக்கீங்களா?
இதுக்கு முதல்ல இந்த கோயிலுக்கு அஹ், கும்பாபிஷேகங்களுக்கு போயிருக்கீங்களா? இது வரைக்கும் நான் நாலு கோவில் கும்பாபிஷேகம் போயிருக்கேன். கோயில் கும்பாபிஷேகங்கள்லேயே அண்மையில் நின்று பார்த்த கும்பாபிஷேகம் தான் இது.
ஏன்னா உண்மையில இந்த கடைசி டைம். ஓகே, இந்த எனக்கு ஒரு சால்வை எடுத்தாராங்க கோயில் சார்பாக. இதை பார்த்துங்க.
kumbabisegam இன்றைக்கு நல்ல சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இந்த கோயில் பாலஸ்தானம் செய்த காலத்தில் பொருளாதார பிரச்சனை கோவிட் வந்ததால் எங்களுக்கு வேலைகள் செய்வதற்கு பொருட்கள் இந்த விலைகள் கூடியிருந்தது. கிட்டத்தட்ட நாங்கள் இதுக்கு ஒரு மூன்று கோடி ரூபாய் எஸ்டிமேட் பண்ணியிருந்த நாங்கள் இந்த பொருட்கள் விலை கூடின காரணத்தால் எங்களுக்கு எட்டு ஒன்பது கோடி வரையும் போனால் அதில் எங்களுக்கு ஒரு மூன்று நாலு வருஷம் லேட் ஆகிட்டு இன்றைக்கு சிறப்பாக இந்த kumbabisegam நடந்தது. உங்களோட சேனலுக்கு நான் நன்றியை சொல்கிறேன்.
வடமாகாணத்திலே கிளிநொச்சி நகரத்திலே எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற எல்லாம் வல்ல கந்தசுவாமி தேவஸ்தானத்தினுடைய குடமுழக்கு விழா நடைபெற்று இன்று மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றுவது மனதுக்கு மிகுந்த ஆறுதலையும் நிம்மதியையும் தந்திருக்கிறது. கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய வரலாற்றிலே மிக ஆரம்ப காலத்தில் வெற்றிவேலு முகாந்திரம் என்பவனுடைய அந்த வளாகத்தின் ஏற்பாட்டிலே உருவான இந்த முருகன் ஆலயம் ஒரு மிக நீண்ட காலமாக கிளிநொச்சியினுடைய விவசாய வர்த்தக சமூகத்தோடு ஒன்றித்து அவர்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான கடவுளாக பெருமான் இருந்து வந்திருக்கின்றார். உலகத்திலே பல மாற்றங்களும் வளர்ச்சிகளும் நடைபெறுகிற பொழுது எம்பெருமானுக்கும் அழகிய சன்னிதானம் ஒன்று அமைக்க வேண்டும் என்கின்ற எல்லோருடைய எண்ணமும் இறைவன் திருவருளினாலே இன்று நிறைவேறி இருப்பது கண்டு நாங்கள் மிகவும் புலகாங்கிதம் அடைகிறோம்.
வீடியோ மூலமாக முருகனுடைய திருவருள் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.